வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளிங்கிற ஏரியாவில் நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஆரம்பித்து சுமார் ஒரு 11 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். அதாவது வியாழக்கிழமை நைட்டு 10 மணிக்கே வந்து சேவல்கள் வரத்து அதிகமாகிட்டு இருக்கும், விற்பனை நடைபெற்று கொண்டுருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விற்பனை விலை நிலவரம் என்னென்னு பார்த்துடலாம். இங்கே விதவிதமாக ரகரகமாக சேவல்கள் வருது. அதுபோக கிளிமூக்கு சேவல்கள் நிறைய களமிறங்கிட்டு இருக்கு. ஓகே, இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம். கிளிமூக்கு சேவல் ஜோடியாக கொண்டாந்துருக்காங்க. கோழிக்காரர் வந்து வெளியே போயிட்டான்ட்டாங்க. அப்படியே பார்த்தோம்னா
மூக்கு ஓர அடிக்கும் போல இருக்குது.
சிக்ஸ் எல்லாமே இருக்குது. குன்றத்தில் சேர்ற அருமையான கிளிமூக்கு சேவல் கொண்டாந்துருக்காங்க. சேவலுக்கு சொந்தக்காரர் வந்து இல்லையாட்டிருக்கு, அதனால் அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். மத்து பூவோட ஜம்முன்னு இருக்கு. வால்கட்டை எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த சிக்ஸ் எல்லாம் என்ன ரேட் வரும்? உள்ளே இருக்கிறது உங்களுது இல்லை.
தெரியலண்ணா, அது நம்மளுக்கு இல்லைண்ணா.
இந்த மாதிரி சிக்ஸு வந்து கிளிமூக்கில் கொண்டாந்துருக்காங்க. ஆள் வந்து நம்மளது இல்லைன்ட்டாங்க. ஆள் வெளியே போயிருப்பாராட்டிருக்கு, அதனால் கவர் பண்ணி வச்சுருவோம். அப்படியே இங்கே பார்த்தோம்னா சும்மாவே எடுத்துகிட்டு போகிறாங்களே. கீரிலையும் கொண்டாந்துருக்காங்க. நிறைய ரகங்கள் வந்திருக்கு. ஆள் வந்து ரவுண்டிங்கில் இருப்பாங்களாட்டிருக்கு, அதனால் அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கிளிமூக்கில் சேர்ற அருமையான கீரி சேவல் கொண்டாந்துருக்காங்க. நல்ல நோஸ், அருமையான நோஸோடு இருக்குது. இது வந்து எத்தனை மாதம் குஞ்சுங்க? 2.5 வருஷம் இருக்கும். 1.5 வருஷம். என்ன ரேட்டுமா வருது?
12 ரூபா.
12 ரூபா. அதே மாதிரி அந்த லோன் வச்சுருந்தீங்க, இது 4 ரூபா.
அது 4 ரூபா.
இது கிளிமூக்கு தான், கட்டை மூக்கு, நல்லா வால் டைப்போடு இருக்கு.
இது கட்டம்.
இது 4 ரூபா ரேஞ்ச் சொல்கிறீங்க. இந்த மாதிரி சேவல் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? நீங்கள் ப்ரீடரா?
ஆமாம், புரியுது. வீட்டில்
எத்தனை உருப்படி கைவசம் வச்சுருப்பீங்க?
கைவசம் ஒரு 10 சேவலை இருக்கு.
10 சேவல் இருக்கு. உங்கள் நம்பர் தர முடியுமா, இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
நம்பரே தரேன்.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
9789626586.
86. உங்கள் பேர்?
சிங்காரவேலன்.
சிங்காரவேலன். எந்த ஏரியாங்க?
நாங்கள் காவேரிப்பட்டினம் பக்கம். காவேரிப்பட்டினம் பக்கம்.
காவேரிப்பட்டினம். சரி, ஓகே. டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணுவீங்களா?
எல்லா இதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
எல்லாமே பண்ணலாம். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஓ ஓ அதே மாதிரி இது வள்ளூரில் சேர்ற கிளிமூக்கு சேவல்.
அந்த விடை ஒன்று கீரியில் இருக்கு. அந்த விடை என்ன ரேட் வரும்?
5 ரூபா.
5 ரூபா. எத்தனை மாசம் குஞ்சுங்க?
அதுல இதுல வருது நில்லு, கோழி பூசி நில்லு, கரெக்டா யூடியூப்ல
எத்தனை மாசம் குஞ்சு அது?
ஆகணும், ஒரு 2 வருஷம் ஆகணும்.
2 வருஷம். ஈத்த பூம்பு இறங்கியிருக்கா? ஒரு ஈத்து இறங்கியிருக்கு. அதே மாதிரி நல்லா ஜம்முன்னு ஒரு கீரி சேவல் கொண்டாந்துருக்காங்க. குருவி பூங்களா? பூ பூ குருவி பூ ஒன்று, குருவி பூ, கட்டை மூக்கு, கால் வந்து மஞ்சள் கால் அமைப்பு கொண்டது. இது என்ன ரேட்னா வருது?
6 ரூபாய்.
6 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
4 கிலோ.
4 கிலோ இருக்கும். சரி, ஓகே. இந்த மாதிரி சேவல் நீங்கள் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
ஆமாம்.
இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்கும்?
வியாழக்கிழமை நைட் 7 மணிக்கு ஸ்டார்ட்.
வியாழக்கிழமை நைட்டே ஆரம்பிச்சிருமா?
ஆமாம்.
ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை எத்தனை மணி மட்டும் நடக்கும்?
வெள்ளிக்கிழமை 11 மணி வரைக்கும்.
11 மணி மட்டும் நடக்கும். சரி, ஓகேம்மா. அப்படியே பார்த்தோம்னா டை கருப்பில் சேர்ற சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது வந்து செங்கருப்பில் சேர்ற கிளிமூக்கு சேவல் தான், கட்டமூக்கு. ஆனால் அது என்ன ரேட்னா வரும்?
எதுனா? அது 5 ரூபா வருதுண்ணா.
வால் வெடிவாலில் சேருமா? வால் கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. 5 ரூபா ரேஞ்ச் வருது. கீழே இருக்கிற இந்த பட்டா கொண்டனா
அதுண்ணா 2 ரூபா வருதுண்ணா.
2 ரூபா வருது. ஓகே, அடுத்தது பார்த்தோம். இந்த விடை வந்து கழுத்துல கலர் வந்த மாதிரி கருப்பு விடைங்கிறாங்க. இது கூம்பு எத்தனை கூம்பு இறங்கி இருக்கும்? எத்தனை ஈத்து போட்டிருக்கு? 2. என்ன ரேட்டுமா வருது இந்த கிளிமூக்கு விடை?
7 ரூபா வரணும்.
7 ரூபா. அது போக சிக்ஸ் எல்லாமே கொண்டாந்துருப்பீங்களாட்டு இருக்கு.
சிக்ஸ் இருக்கணும்.
சிக்ஸ் என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
சிக்ஸு 1000 ரூபா வரணும் ஒரு பீஸ்.
ஒரு பீஸு ஜோடியா ஒரு பீஸா?
பீஸ் 1000.
ஒரு பீஸ் சேவல் 1000 ரூபா, விடை 1000 ரூபாயா?
ஆமாம்.
ஆவரேஜாக இப்போ வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அனுசரித்து தருவீங்களா?
ஆமாம்.
எத்தனை சிக்ஸு கைவசம் வச்சுருக்கீங்க?
இப்போ இதில் 8 இருக்குண்ணா, அதில் 4 இருக்குண்ணா.
இதில் 4 இருக்குது. இதெல்லாம் எத்தனை நாளான சிக்ஸுங்கண்ணா?
அது வந்து 2.5 மாதம் ஆகுண்ணா, இது 2 மாதம் ஆகும்.
2 மாதம். அந்த மாதிரி கிளிமூக்கில் சேவல் விடை இல்லை சிக்ஸ் வேணுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ, வாங்கலாம்.
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
88 38 90 87 64.
எந்த ஏரியாங்க?
போச்சம்பள்ளி.
போச்சம்பள்ளி. சரி, ஓகேண்ணா. அடேங்கப்பா, உசரத்தில் கல் மேலே ஒரு கோழி தூக்கி நிறுத்திருக்காங்க. அழுக்கு பூதின்னு நினைக்கிறேன். அழுக்கு பூதியா அழுக்கு வெள்ளையில் சேருமான்னு தெரியல. கொன்றம். ஓ, கிளிமூக்குன்னு தான் நினைக்கிறேன். அழுக்கு பொன்றத்தில் சேர்றது. ஆனால் இது என்ன ரேட் வரும்? 11. இதெல்லாமே உங்களுதுங்களா?
கிட்டத்தட்ட வெள்ளையிலே 3 4 கொண்டாந்துருக்காங்க, ஜோடியை கொண்டாந்துருப்பாங்களாட்டு எல்லாமே. இது என்ன ரேட்னா வருது இந்த வெள்ளையெல்லாம்?
அது 7 ரூபா சொல்லுவாங்க.
ஒவ்வொன்றும் 7 ரூபா. சேவலை 7 ரூபாயோ விடை 7 ரூபாயோ? அதுனா அந்த நேரம் 11.
அது 11 ரூபா சார்.
கீழே இருக்கிற இந்த வெள்ளைனா
அது 12 ரூபா சார்.
12 ரூபா. இன்னைக்கு வந்து சந்தைகளுக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
நீங்கள் எதுவும் சொல்லிக்கிற ஆளுக்கு இல்லைண்ணா.
சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சரி சரி, இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? கிளிமுக்கில் எத்தனை கைவசம் வச்சுருப்பீங்க?
மினிமம் 5-6 இருக்கும்.
5-6 எப்பவுமே இருக்கும். உங்கள் நம்பருக்கே தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலே வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். உங்கள் பேர் என்ன?
கோவிந்தராஜ்.
கோவிந்தராஜ். எங்கேருந்து வர்றீங்க?
காவேரிப்பட்டினம்.
காவேரிப்பட்டினம். சரி, ஓகே. சரிண்ணா. அண்ணா வந்து இங்கே சந்தைக்கே வந்து வாங்கிக்கலான்ட்டாரு. தேவைப்படுறவங்க இங்கே குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அது போக பார்த்தீங்கன்னா கீழே நிறைய விடை சேவலும் இருக்குது. கீரி டைப்பில் இருக்கிறது இருக்குது. கீரி விடை நம்ம ஏரியாவில் கிடைக்கவே கிடைக்காது. அதுலேயே செங்கீரி ஒன்று இருக்குது, நல்லா வாழ்க்கட்டும் ஜம்முன்னு. இதெல்லாமே நாட்டுக்கோழிலே கறிக்கான கோழிகள். வான்கோழியும் கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து சந்தையில கிலோ என்ன ரேட்டு போகுது கறிக்கோழி எல்லாம்?
500 ரூபாய்.
500 ரூபா.
450, 500.
450, 500. இப்போ சேவல் என்ன ரேட்டு? கறி விடை என்ன ரேட்டுக்கு போகுது?
வெள்ளிக்கு வந்து 350, பொட்டை வந்து 400, சேவல் 500.
சேவல் 500. நீங்க எப்படி வாங்கி விற்கிறீங்களா?
நான் சென்ட்ரல் விற்கிறேன், வாங்கி சேல்ஸு.
சேல்ஸு. உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா? ஹோல்சேலா? ஹோல்சேலில் வேணும்னா நிறைய வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
அந்த உங்கள் நம்பருக்கு இது இருந்தால் சொல்லிடுங்க.
ஆ, சொல்லிடுறேன்.
சொல்லிடுங்க.
97 87 37 87 50.
உங்கள் ஊர்னா?
ஊர் வந்து திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணாகிட்ட இந்த மாதிரி விடைகள் சேவல் கறிக்கான தேவைன்னா வாங்கிக்கலாம் நண்பர்களே. இதெல்லாமே சேல் முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்லா பெருவிட்டுறாங்க, பார்க்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே குஞ்சு விடை குஞ்சு கொண்டாந்துருக்காங்க, சேவல் விடையில. இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது ஜோடி?
ஜோடி 550 ரூபா வரும்.
550. எத்தனை மாசமான சிக்ஸ் இதெல்லாம்?
இது நான் 3.5 மாசம்.
3.5 மாசமான சிக்ஸ். சரி, ஓகே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான கொக்கு வெள்ளை சேவல் கொண்டாந்துருக்காங்க. கால் மஞ்சள் கால், மஞ்சள் மூக்கு, மத்துப்பு அமைப்பு கொண்டது. பார்க்குறதுக்கு பிரீடு ஜம்முன்னு இருக்கு. இது எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? எடை போடல. என்ன ரேட் சொல்கிறீங்க? 4000. 4 ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பிரீடு பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. சரிண்ணா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.